சம்பவம் நடந்த அன்று மதியம்.
மூணாவது ஆள் ஒருத்தர் உள்ள இருந்தாங்கன்னு அடிச்சு சொல்றாங்க.
New Filmalaya நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் ஆர் எஸ் கார்த்திக். என் அருகில சக்தி சரவணன்.
வணக்கம்.
நாங்க ரெண்டு பேரும் இன்னைக்கு நம்ம விமர்சன விவாதத்துல பார்க்க போற படம் போட்.
ம். போட். ம்.
கம்பீரமா சொல்லுங்க.
இல்ல இல்ல, தண்ணிக்குள்ளேயே தத்தளிக்கிறதுனால கொஞ்சம்
அப்படியே அழகு தமிழ்ல அழகு தமிழ்ல டைட்டில் வைக்கிற நம்ம சிம்பு தேவன், இம்ச அரசனும் இருபத்தி மூணாம் புலிகேசியும் ஆஹ் அரையன் முன்னூத்தி ஐந்தில் கடவுள் இப்படிலாம் பேர் வச்சவர்.
சிம்புதேவனு புலிகேசியம் கடவுள்.
கன்னியும் நான்கு கயவர்களுமோ கல்வர்களுமோ அப்படிலாம் தூய தமிழ்ல பார்த்து பார்த்து பேர் வைப்பாரு.
ஆமா ஆமாமா.
அவரே போட்டு ஓட்டி இருக்கிறாரு இங்கிலீஷ்ல. என்னன்னா இங்கிலீஷ்ல ஓட்டுனது ஒண்ணும் தப்பு கிடையாது, போட்டு இடையில கொஞ்சம் ஓட்டை ஆயிடுது.
ம். இல்ல, அது காரணம் என்னன்னா சுதந்திரம் வாங்குறதுக்கு முன்னாடி நடக்கிறதுனால.
அந்த காலகட்டத்துக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணுல நடக்கிற, நமக்கு நாற்பத்தி ஏழுல தான் சுதந்திரமே கிடைச்சது அந்த காலத்துக்கு.
ம்.
ஆனா அதுலயே இப்போ உள்ள நம்ம ஜொமேட்டோ ஸ்விக்கி இதெல்லாம் வந்து கொஞ்சம் கிண்டல் அடிச்சிருப்பாரு.
ம். ஓ,
அதாவது ஒரு காலம் மனுஷனுக்கு பண கொழுப்பும் உடம்பு கொழுப்பும் ஜாஸ்தியான பிறகு வீட்டுல படுத்துட்டு ஆர்டர் பண்ணா கொண்டு வந்து கொடுக்குற மாதிரி இதெல்லாம் வரும்னு அப்ப கணிச்ச மாதிரி ஒரு டயலாக் ஓடுது.
சொல்லி டயலாக் வச்சிருக்காரு.
வேற பேரை லைட்டா மாத்தி சொல்லி அவர்கிட்ட அந்த நக்கல் நையாண்டி கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ஆ, ஆமா ஆமா. ம்.
இந்த படத்துல பட டைட்டில் தான் போட்டுன்னு இங்கிலீஷ்ல இருக்க வழிய அங்கங்கே அத்தியாயம் ஒண்ணு, அத்தியாயம் ரெண்டு, ஆஹ் அத்தியாயம் ஏழு, எட்டுன்னு போகுது.
ம். ம். ரெண்டு போகுது.
அதெல்லாம் தூய தமிழ்ல இருக்கு. அவரோட அந்த ரைமிங் டைட்டிலாவே.
இல்ல, எதுக்கு அதெல்லாம் நினைக்கிறேன்.
இது நல்ல கேள்வி, இது நல்ல கேள்வி.
இல்ல, படம் படம் ஒரே லெவல்ல தான் போகுது. அங்க என்ன மாற்றம்? அதே ஒண்ணு
படம் ஒரே நாள் போறது இல்ல, போட்டே நின்ன இடத்தை விட்டு நகரல.
இல்ல. அது என்னன்னா, அவர் பாத்தீங்கன்னா இந்த பக்கம் முஸ்லீம், இந்த பக்கம் இந்து.
இந்து இந்துல தாழ்ந்த குடி உயர்ந்த குடின்னு எல்லாத்தையும் காமிச்சிருக்கிறாரு.
ஆனா இந்த கிறிஸ் ஆமா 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 பைபிளே பாத்தீங்கன்னா ஒரு போட்டுனால தான் அந்த ஒரு இதுவே காப்பாத்தணும்னு ஒரு லைன் வரும்.
கடைசியா உலகம் அழியிறப்போ ஒரு போட்ல கலந்து பண்ணிட்டு போறாரு.
அழியிறப்ப காப்பாத்தணும், கலந்து போவோம்.
அந்த விஷயத்த இந்த போட் படத்துல வைக்கல.
ஆமா, யார கிறிஸ்டினை விட்டுட்டாரே அது.
அதான் ஓ அதாவது ஒருவேளை அவருக்கு வெள்ளைக்காரன் மேல வேணா படத்துலயே வெள்ளைக்காரனா தான் ஓட விட்டுருப்பாரு.
ஓ,
அந்த போட் கதை என்னன்னு முதல்ல பாத்துருவோமே.
ம்.
ஒரு போட்டு ஜப்பான்காரன் இரண்டாம் உலக போறப்போ குண்டு போட போறான் இந்தியாவுல சென்னையில அப்படின்னு சொல்லி சென்னையில இந்த மாதிரி போட்டு வச்சிருக்கவங்க சிலர்லாம் தப்பிச்சு நடுக்கடல்ல நோக்கி போறாங்க. அந்த பன்னெண்டு மைல்கள் தூரத்தை தாண்டிட்டா, கடல் எல்லையை தாண்டிட்டா அங்க நமக்கு பாதிப்பு வராது, எவனும் குண்டு போட மாட்டான்ட்டு.
தாண்டிடலாம்.
நம்ம யோகி பாபு தான் போட்டோட டிரைவர்.
டிரைவர் போட்டு.
டிரைவர் மீன்ஸ் துடுப்பு போடுறவர், மீனவர், அவர் ஃபிஷர்மேன்.
ஆமாம்
அவங்க அம்மா அந்த கோலப்புள்ளி அந்த நடிகை, நல்ல ஒரு நடிகை, மலையாள ஆர்டிஸ்ட்.
ஆமாம், கேரளா பொண்ணு. ஆமாம் ஆமாம்,
அவங்க அவங்க போட்ல ஒரு ஒருத்தவங்க ஒரு ஒரு காரணம் சொல்லி நம்ம மதுமிதா இந்த படத்தோட ஹீரோயின், அப்புறம் இவரு எம் எஸ் பாஸ்கர், சாரா, இவங்கெல்லாம் நம்ம சாம்ஸ், இவங்கெல்லாம் ஏறி உட்காந்துருக்காங்க.
ஹீரோயின் அது. ம். தாரா சாங். ம்.
போட்டு நடுக்கடலை நோக்கி போகுது.
ம்.
வழியில ஒரு போட்டு உடஞ்சி அது பாத்தீங்கன்னா இங்கிலீஷ்காரன், அதாவது பிரிட்டிஷ்காரனோட போட்டு உடஞ்சிருக்கு.
ம். ஆமாம், பிரிட்டிஷ்காரன். ஆமாம்,
ரோந்து போலீஸ் அது.
போலீஸ். ஆமாம் ஏறாரு.
அவர் இதுல வந்து ஏறுறாரு. ஏற்கனவே ரெண்டு பேர் குறைஞ்சாதான் போட்டு நகரும், என்ன வேணாலும் நடக்கும்னு சொல்லிட்டு இருக்காங்க, உள்ள போயிடும், ஒன்பது பேர் இருக்கும், ரெண்டு பேர் இருக்கக்கூடாது.
ம். ஏற்கனவே ஒன்பது பேர் ஒன்பது பேர் இருக்கும். ஆ. ஆமா.
இவர் பத்தாயிரம் வந்து ராஜான போவா ஏறுறாரு.
ஏறாரு.
ஏறுறவரை கீழே பிடிச்சி தள்ளி விட மொத்த கும்பலும் முடிவு பண்ணுது.
ம்.
ஆனா அவர் கையில இருக்கிற ஆயுதம் அத்தனை பேரையும் அச்சத்துக்குள்ளாக்குது.
ஆமா.
துப்பாக்கி வச்சுட்டு இருக்காரு.
துப்பாக்கி வச்சிருக்காரு. ஆ.
படத்துல பாத்தீங்கன்னா அடுத்து கதையா கேட்கிறப்ப ரொம்ப நல்லா இருக்குங்க.
ம்.
இது சுறா வருது, ஏற்கனவே உங்க கண்டத்துல இருக்கிறாங்க, சுறா வேற அது பாட்டுக்கு அடிக்கடி வந்து வந்து போகுது, பயமுறுத்து.
ஒரு சுறா வருது. சுறா கிட்ட வந்து வந்து போகுது. பாவம் இவங்களை எதுவும் பண்ணல, அது அது பாட்டு சுற்றுலா வந்து போகுது.
சுற்று இல்ல சுறா வந்து அது மூட பொறுத்து தான், புரியுதுல உங்களுக்கு?
ஆ.
அந்த வாடை அதுதான் குனிஞ்சிக்கிறாங்கல்ல, பாத்துருச்சுன்னா தான் அடிக்கும் சுறா.
ஓ.
இந்த கண்ணை தூக்கி பாக்குறப்ப அது அது அதாவது போவேணாம் நம்ம, ஏன்னா அவரே போலங்கிறப்ப நம்ம ஏன் போய்கிட்டு, ஓகேங்களா?
ம். ம். ஆ.
இப்போ இந்த பத்து பேர்ல ஒரு மூணு பேர் தங்கள் உயிரை பணையம் வைத்து இந்த ஏழு பேரை கவாந்து பண்ணாங்களா இல்லையா?
இல்லையா?
யார் அந்த மூணு பேரு?
மூணு பேர். ஆ.
இல்ல இவங்க அடிச்சு தூக்கி கடலுக்குள்ளார போட்டாங்களா?
ம்.
இதுல போட்டுக்குள்ளார ஒரு தீவிரவாதியும் இருக்கிறதா அவர் எடுத்துட்டு வர அந்த ஒயர்லெஸ் தண்ணிக்குள்ளார மூணு ஒயர்லெஸ் திடீர்னு பாடுது பேசுது.
திரும்ப பாட்டு அதாவது அந்த ஒரு சாங்ஸ் சாங்ஸ் ரெடி பண்ணிடுறாரு அதை.
அவரு அது வந்து ரேடியோ ஒயர்லெஸ் வந்து தண்ணியில மூடுது, இவரே எடுக்கிறாரு, திடீர்னு சவுண்ட் வருது, அதுல அதுல வந்து பேசுறாரு.
மூணுங்களா? ம். ஓகே ஓகே. ம்.
அப்போ அதுக்குள்ளார கட் ஆயிடுது தீவிரவாதி இருக்காருன்னு சொல்லிட்டு.
ம்.
யாரா தீவிரவாதின்னு பார்த்தோம்னா வேற யாரும் இல்லை, நம்ம சுபாஷ் சந்திர போஸோட சீடர் ஒருத்தர் தான் தீவிரவாதி.
தீவிரவாதி. ஆ.
அந்த தீவிரவாதி யாரு? எம் எஸ் பாஸ்கரா, சாராவா?
பாஸ்கர். ஆ.
எல்லாரும் ஒரு சஸ்பென்ஸ் வச்சு அப்புறம் அதுக்கு ஒரு விடையை சொல்லி கடைசியா யாரெல்லாம் செத்தா யாரெல்லாம் புழைச்சா,
ம். பொழைச்சாங்க. போட்டு கரை சேர்ந்ததா இல்லையா?
ஹீரோவான யோகி பாபு இந்த போட்ல இருக்கவங்களுக்காக என்ன தியாகம் பண்ணாரா இல்ல அவங்கள யாரையாவது தியாகியாக்கி வெளியே தூக்கி போட்டாரா?
ம். ம். தேவை வெளியே தூக்கி போட்டாரா?
இதுதான் கதை. இந்த கதையை ரொம்ப அழகா நம்ம சொல்றப்ப இருக்குது.
ஓகே, சூப்பர். ம்.
இது படமா எடுக்கிறப்ப ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல கொஞ்சம் இழுவையா இருந்தது, செகண்ட் ஹாஃப்ல கொஞ்சம் இந்த கதைக்குள்ளார வந்த பிறகு கொஞ்சம் நல்லா இருந்தது.
ம். ம்.
ஆனா ரொம்ப நேரமா ஓட்ட போட்ட எவ்வளவு நேரமா ஓட்டுவீங்க அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் வந்தது.
ம். ஓகே, சொல்லிதான்
அதையும் நம்ம சொல்லிதான் கொஞ்சம் சட்டு புட்டுன்னு போட்டை கரைக்கு கொண்டு வந்திருந்தா இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும்.
இன்னும் நான் கொஞ்சம் கொஞ்சம் விறுவிறுப்பாக இருந்துடும்.
இதுதான் நம்மளுடைய விறுவிறுப்பா இருந்திருக்கும்.
ம்.
ஏன்னா சிம்புதேவன் வந்து சில நையாண்டிகள் இன்னைக்கு இருக்கிற விஷயத்தையும் தூக்கி அன்னைக்கு வச்சிருக்கிறாரு காமெடியா.
ம்.
நாளைக்கு இப்படி வருவானுங்க, இப்படி இருப்பாங்க மனிதர்கள் அப்படின்றத, அதெல்லாம் அழகா இருக்குது.
ம். நல்லது.
ஆனா இதெல்லாம் ரசிக்கிற மாதிரி ஒரு மனநிலை படம் பாக்குறப்ப நமக்கு இல்ல, நம்மளும் அந்த போட்ல மாட்டிக்கிட்ட ஒரு ஃபீலிங் இருக்குது.
இல்லை, ஃபீலிங் இருக்குது.
ஏன்னா அந்த அளவுக்கு படம் கொஞ்சம் இறுக்கமா எடுத்துட்டு போனதுல இதை வந்து குறையாவும் எடுத்துக்கலாம், படத்துக்குள்ளார நம்மளும் போனதுங்கிறது பிளஸ்ஸாவும் எடுத்துக்கலாம்.
ம். இல்லை, என்னன்னா ஒரே இடத்துல ஒரே டைலாக் மாற்றி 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 இவங்க பேசுறதுனால அது கொஞ்சம் சலிப்பு தருது.
அது ரசிகர்கள் எப்படி எடுத்துக்கிறாங்களோ சலிப்பு. ஆனா கேமரா ஒர்க்கும் மியூசிக்கும் கொஞ்சம் நல்லா இருந்தது தலைவர்.
நல்லா
கேமரா இருட்டுல அந்த போட்டு இருட்டுல நிக்கிறது, கீழே இருந்து போட்டு சுறாவை காமிக்கிறது, அந்த கேமரா ஒர்க்குக்காகவே இந்த படத்தை பார்க்கலாம் நிச்சயமா.
ம்.
ஆயிரம் குறை இருந்தாலும், ஆயிரம் இல்ல ஒரு ஐம்பது குறை இருந்தாலும்
ம். ஆயிரத்துல இருந்து ஐம்பது வந்துட்டாரு.
ஆமா, இல்ல இல்ல குறை வந்து ரொம்ப கிடையாது. என்னென்ன கதை சொன்ன விதத்துல நம்ம சிம்புதேவன் வந்துட்டு இன்னும் கொஞ்சம் எதிர்பார்த்தோம்.
ஆமா, ஏன்னா அவர் வந்து நம்ம கொடுத்து ஆஹ் கொடுத்துருக்காரு.
அவர் அப்படிப்பட்ட படங்களை கொடுத்திருக்கிறார். அரையன் முன்னூத்தி அஞ்சு கட கடவுள்ல அப்படி சிரிப்பு, இம்ச அரசு இருபத்தி மூணாம் புலிகேசி அதை விட
திருப்பா. ஆமா, ஒரு காமெடி பண்ணி அந்த ஸ்கிரிப்டை சிரிக்க வைக்கிறது பெரிய வரம்.
பெரிய இதுலயும் இதுலயும் சாம்ஸ் பண்றாரு, சாரா பண்றாப்புல.
அவர்கிட்ட அவ்வளவு வரம் இருந்துட்டு அதை யூஸ் பண்ணாம இருக்கு.
சாரா சிரிப்பே பண்ணல, சாரா வெறுப்பா தான் உட்கார்ந்துருக்கிறாரு படம் முழுக்க.
அவரு எனக்கு தெரிஞ்சு எம் எஸ் பாஸ்கர் பேசுற அந்த டைலாக் தான் கொஞ்சம் நல்லா இருந்தது.
அது ஏன்னு தெரியல. நல்லா இருக்கு, நாட்டுப்பற்றோடையும் இருக்குது கொஞ்சம், அது சொல்லலாம்.
ஆ ஆ இருந்தது. அது அது
அந்த வெள்ளக்காரன் கூட கொஞ்ச நேரம் தமிழ் தெரியாத மாதிரி ரெண்டு டப்புன்னு தமிழ் அடிப்பான் பாருங்க டயலாக், அது நல்லா இருந்தது அந்த டயலாக்.
ஆமா ஆமா, நல்லா இருந்தது.
அது மாதிரி இந்த பொண்ணு ஹீரோயின் வந்து உண்மையா நல்லா நடிச்சிருக்காங்க, மதுமிதா.
ம் ஒரு சின்ன ஜெயிண்ட் அதுவும் நல்லா இருந்தது.
அதாவது தங்களோட இப்போ சுபாஷ் சந்திர போஸோட சிஷியரை ஒரு தீவிரவாதின்னு படத்துல சொல்றாங்க, அவரை கொன்னுட்டு வெள்ளைக்காரனை கூப்பிட்டு வராங்க நாட்டுக்குள்ளார.
ம் சொல்றாங்க. ஆமா.
இது ஒண்ணு.
ம்
இன்னொன்னு, சுபாஷ் சந்திர போஸ் தான் அந்த படத்துல வந்து பாத்தீங்கன்னா இலைமறை காயா இருக்கும்.
ஆமா,
பாம்பை கொடுத்து சென்னையில போடுன்னு சொன்ன மாதிரி ஒரு சீன் வரும் டயலாக்.
போன சார் டைலாக் வருது. ம்
ஏன்னா வெள்ளைக்காரனை ஒழிக்கிறதுக்காக அப்படிங்கிற ஆஸ்பெக்ட்ல நம்ம எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம்.
ஆனா அங்க நம்ம இந்திய மக்களும் கூடியிருக்காங்கல்ல, ஆயிரம் பேர் சாவாம.
ஆமா, ஐம்பது பேர் செத்தா நம்ம ஆயிரம் ஆயிரம் பேர் சாகணும். ஆ
அதை ஏன் டைரக்டர் கவனிக்க தவறிட்டாரா, இல்ல இது உண்மையா ஹிஸ்டரியா?
ம்
ஏன்னா நமக்கு அது டீட்டெயிலா தெரியாது,
இல்ல, ஹிஸ்டரி இருக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா சுபாஷ் சந்திர போஸ்லாம் எப்படி இறந்தா இது வரையும் தெரியாது, அந்த ஹிஸ்டரியே இல்லை நம்ம கிட்ட.
யாருக்குமே தெரியாது, ஹிஸ்டரி இல்ல.
அதனால வந்து நான் அவர் ஏதோ
இல்ல சிம்புதேவனும் நிறைய விஷயங்களை படிச்சுட்டு தான் எடுப்பாரு.
இல்ல எங்க கேட்டு சொல்லியிருப்பா, யாரோ சொல்லியிருப்பாங்க.
யாரோ சொன்னதை வச்சுதான் எடுத்துருக்கணும்.
ம்
அது என்னங்கிறது மட்டும் டீட்டெயிலா இல்ல.
இல்ல
அது வந்து சுபாஷ் சந்திர போஸ் நேசிக்கிற மனிதர்கள் அதிகம் உள்ள தமிழ்நாட்டுல கொஞ்சம் நமக்கெல்லாம், தமிழரான நமக்கெல்லாம் கொஞ்சம் வருத்தத்தை ஏற்படுத்துது.
அது தெரியுது. அது
அதை சொல்லிதான் ஆகணும். மற்றபடி இந்த போட் ஒரு வழியா நீந்தி கரை சேர்ந்துருது.
சேர்ந்தது.
சிம்புதேவனோட இயக்கத்திலையும் நம்ம இவங்கெல்லாம் நடிச்சிருக்கிறாங்களே, உண்மையா Yogi Babu Yogi Babu first hero சொல்லிடுவோம்.
ம் ம் சின்னி ஜெய் Yogi Babu. ம் சரி.
உண்மையா உயிரையே தியாகம் பண்றாருங்க கடைசி கட்டத்துல. நமக்கே தோணுது ஒரு கட்டத்துக்கு மேல, ஏன் அந்த பாட்டி இதுக்கப்புறம் வாழ்ந்து என்ன பண்ண போகுது, தூக்கி போட வேண்டியதானு. நல்லா வேலை,
அவருக்கு அவருக்கு எந்த வேலையும் இல்லை.
ஆஹ் அவ்வளவுதான். அதையும் அப்பப்ப சாரா கையில கொடுத்துடுறாரு துடுப்பியும்.
துடுப்பியா துடுப்பு போறது கரெக்டா போட்டிருக்காரு யோகி பாபு.
ஓகேவா, நல்லா பண்ணிருக்கிறாரு. துடுப்பு போடுறது இந்த கிழங்கை கொடுத்து இவங்களெல்லாம் மயங்க செஞ்சுட்டு கடவுக்குள்ளார இருந்து ஒரு கிழங்கு எடுத்து வந்து கௌரி கிஷன் கிட்ட பேசுவார் பாருங்க, கௌரி ஜி கிஷன் ஹீரோயின்ட்ட.
ஆமா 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 ஆமா.
அது கொஞ்சம் நல்லா இருந்தது ஹீரோயின்ட்ட பேசுறது. அது மாதிரி எம் எஸ் பாஸ்கர் அவர் ஒரு தியாகியா தீவிரவாதியா சொல்றாங்க, எனக்கு தியாகியா தான் தெரிஞ்சாரு, பிரமாதமா பண்ணியிருக்காரு.
ம் அவர் கொடுத்த பாத்திரத்தை பரப்பெக்டா பிரமாதம் பண்ண
சின்னி ஜெயந்த் அது மாதிரி இந்த அவால அழகா எடுத்து கட்டியிருக்கிறாரு.
அவரும் ஆ எடுத்து கேட்டிருக்காரு.
ஓகேவா, சாம்ஸ், மதுமிதா, சாரா.
ம் மதுமிதா, சாரா
சாராவும் சாம்ஸும் நான் எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை. அவங்க இன்னும் கொஞ்சம் சோபித்து இருந்தாங்கன்னா படம் கலகலப்பா இருந்திருக்கும்.
வந்திருக்கும்.
உண்மையா அந்த படத்துக்கு ஜிப்ரானோட மியூசிக்கும் சரி, இந்த படத்தோட கேமராமேன் ஒர்க்கும் வந்து நம்ம வந்து பாராட்டணும்.
ம் உண்மையில ரெண்டுமே கொஞ்சம் பக்க பக்க படம்.
ப- பக்க பலம்.
ம்
அதே மாதிரி சிம்புதேவனோட டயலாக் அங்கங்க நறுக்கு தெரிச்ச மாதிரி இருந்தது.
ம் ஆனா நீங்க சொன்ன மாதிரி ஒரு டைலாக்
நம்ம ஒரு டயலாக் அந்த என்னது அஹ், சவுத் இந்தியன் ஆட்கள் தான், குறிப்பா தமிழர்கள் தான் அதிகம் சுதந்திர போராட்ட பூலித்தேவன், வ உ சிதம்பரனாரு, மருது பாண்டி, வீரநாச்சியாரு, தில்லையாடி வள்ளியம்மை, நிறைய பேர் சுதந்திர போராட்டத்துல பங்கு பங்கு பெற்றாங்க.
ஆமா ஆமா. ஆ மருது பாண்டி ஏகப்பட்ட ஆமா. ம். ஆமா ஆமா ஆமா.
ஆனா ஹிஸ்டரியை மாத்திட்டு இருக்காங்கிற வருத்தம் சிம்புதேவனோட டயலாக்ல வட இந்தியக்காரர்கள் அதிகம் இருந்த மாதிரி மாத்திட்டு, கொடி திருப்பூர் குமரன், கொடி கொடிகாத்த குமரன் நம்ம படிச்சதெல்லாம் அந்த மாதிரி விஷயங்களை அழகா உள்ள சொல்லியிருக்கிறாரு.
இருந்து ஆ குமரன் அது அதுதான் சொல்லியிருக்காரு.
அந்த ஒரு விஷயத்துக்காகவும் இந்த கேமரா ஒர்க் மியூசிக்காகவும் அவனோட மியூசிக்ல கர்நாடிக்ல சுதாரநாத் வாய்ஸ்ல கானா பாட்டு பிரமாதமா இருந்ததுங்க.
ம். ஆ உண்மையிலே அது ரொம்ப நல்லா இருந்துச்சு.
அது ஒரு டிஃப்ரெண்டான விஷயங்க.
டிஃப்ரெண்டா இருந்துச்சு
இந்த மாதிரி இன்னும் கொஞ்சம் விஷயங்களை பார்த்து பார்த்து சேர்த்து இருந்தா போட்டு கப்பலா கப்பலா மாறி இருக்கும்.
படம். அது ஆ மாறி இருக்கும். ஆ
ஆனாலும் வெற்றி தோணி ஆகாது, இந்த படம் ஜெயிக்கணும், தேசப்பற்றோடு எடுத்திருக்கிறாங்க.
ம். ஆ நம்ம போட்டு மாதிரி ஸ்லோவா போவோம், டக்குன்னு முடிப்போம்.
முடிப்போம். ரைட்டு, நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.